வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். முக கணிதம் மூலியமா உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு? ஏன்னா வசீகர தோற்றம் வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியங்க. ஆயிரம் ஸ்தலங்கள் சென்றாலும் நமக்கு பலன் தரக்கூடிய தெய்வம் யாருன்றதை அந்த முக லட்சணத்தை வச்சுதான் சொல்ல முடியும். ஸோ அந்த முக பாவனையை வச்சு சாமுந்திரிக லட்சணத்திற்கு ஏற்ப உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு, எந்த இடத்துல இருக்காங்க, அது எப்படி நீங்க வழிபாடு பண்ணணும், உங்களுக்குரிய அந்த விருட்சம் என்ன, என்ன கணத்துல நீங்க வரீங்க, இது எல்லாமே நாங்க கணிச்சு சொல்றோம். அது ஆன்லைன் மூலியமா. நம்மளோட சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப். இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்கான டெட் எண்ட், வளர்ச்சிக்கான முழுமையான பாதையை பார்க்க முடியும். வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. மற்றபடி பாத்தீங்கன்னா காலையில எட் பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் நம்மளோட ஷாப் ஓப்பன்ல தான் இருக்கு. கஷ்ட வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களையும் பல ஏற்றங்களையும் பெற முடியும். எதனாலனா சிருஷ்டி ஒளி வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வச்சிருக்க ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம். பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேருங்க, காது பட எக்கச்சக்க பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய நாங்க யூடியூப்ல பதிவேற்றம் செஞ்சிருக்கோம். சில பேர் நேர்ல வந்து ரிவ்யூ கொடுத்து பல பேரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க பயனடைஞ்சு அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் இப்படிலாம். ஸோ அதுல நீங்க ஒருத்தரா மாறணுன்றதுதான் என்னோட ஆசை. எதனாலனா சித்தர் முறைப்படி குருமார்களின் வழிகாட்டுதல ஒவ்வொரு பொருளுமே முறையா கிளென்ஸ் பண்ணி பூஜை பண்ணி அதுக்குரிய மூலிகை தைலங்கள்ல வச்சு அதுக்கு பிராண பிரதிஷ்டைகள் பண்ணி மந்திர உச்சாடங்களுக்கு அதுக்கு மந்திரம் இருந்தா மந்திரங்களை உங்களுக்கு தாரவார்த்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில கொண்டு போய் வச்ச செகண்ட்ல இருந்து மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அற்புதமான வழிகளை இங்க குருவோட அனுகிரகத்தினாலும் குருமார்களின் ஆசையிலையும் உங்களுக்கு நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிருஷ்டி ஒளியில நீங்க இதை பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, வசியத்தை இயற்கையாகவே இயற்கையின் மூலிகையை கொண்டு பெறுவது எப்படி. இப்போ வசியம் அப்படின்னும் பொழுது நிறைய பேரு நிறைய விஷயங்களை யோசிக்கிறாங்க. ஒருத்தரை மயக்கிறது, ஒருத்தர் வந்து நம்ம சொல்படி கேட்க வைக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வசீகர தோற்றம் அப்படின்னு பேரு, வசீகர நறுமணம்னு ஒண்ணு இருக்கு. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா புனுகு, அரகஜா, கோராஞ்சனை, கஸ்தூரி, சந்தனத்தல், ஜவ்வாது பேஸ்ட். இந்த ஜவ்வாது பேஸ்ட்ன்றத பாடி லோஷன் மாதிரி அந்த குளிச்சுட்டு வந்தோடனே பாடி அந்த இது மாதிரி தேய்ச்சிப்பாங்க, உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிப்பாங்க. அது ஒரு விதமான ஒரு மைல்டான ஒரு நறுமணம் இருக்கும். அது வந்து வாசனை தே வந்து மூலியமா வசியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கல்ல வந்து வரக்கூடிய அந்த துர்நாற்றத்தை போக்குறதற்கு அந்த ஜவ்வாது பவுடரை தண்ணியில குழைச்சி ரெண்டு அந்த அக்கல் பகுதிகளை தேய்ச்சிப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த துர்நாற்றத்தை கட்டுப்படுத்தும், ப்ளஸ் வந்து இந்த ஜவ்வாது ஸ்மெல் வரும். இது உண்மையும் கூடங்க. இந்த ஜவ்வாதை ஒருத்தவங்க பயன்படுத்திக்கிட்டு வர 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 வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. இதுல வந்து நார்மலா கடையில கிடைக்கிற ஜவ்வாதுக்கும் சிருஷ்டி ஒளியில கிடைக்கிற ஜவ்வாதுக்கும் என்ன வித்தியாசம் சொல்றேன் பாருங்க. சிருஷ்டி ஒளியில கிடைக்கிற ஜவ்வாது வந்து ஒவ்வொரு இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடி எட்டு தடவை வந்து வசிய மந்திரத்தை ஜபிச்ச ஜவ்வாது. நான் நார்மலா கொடுக்கல, மறுபடியும் சொல்றேன். இந்த ஜவ்வாதை எடுத்து அர்ச்சனை பண்ணியிருக்கோம். கோடி தடவை வந்து அர்ச்சனை பண்ணி அதுக்கு மந்திர உரு கொடுத்துருக்கோம், அந்த வசிய மந்திர உரு கொடுத்துருக்கோம். இந்த ஜவ்வாதை என்ன பண்ணலாம்னா தண்ணியில காலையில குளிச்சுட்டு வந்தோம்னா கையில ஒரு பிஞ்சு வச்சு தண்ணியில நல்லா குழைச்சிட்டு உடம்பு முழுக்க தேய்ச்சிட்டு நம்ம வெளியில போகலாம். நம்ம வீடுகளில் இந்த ஜவ்வாது பவுடரை கார்னர் கார்னர் தூவி விடலாம், தண்ணியில கலந்து வீடு முழுக்க தெளிச்சு விடலாம், ஆஃபீஸ்களில் தெளிச்சு விடலாம். இந்த ஜவ்வாதுன்றது வந்து பாத்தீங்கன்னா வசீகரத்துக்காக அந்த காலத்துல வசிய தைலங்களாக உருவாக்குறதுக்காக உருவாக்குனது. இப்போ அதுல வந்து பேஸ்டா வந்துச்சு, இப்போ பவுடராகவும் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்கு. ஸோ ஒவ்வொரு கம்பெனிஸ்க்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தனத்தோட ஆயிலையும் சந்தனத்தோட அந்த பவுடரையும் மிக்ஸ் பண்ணி ஒரு விதமான விஷயங்களை பண்ணாங்க. அந்த அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைச்சது, இப்போ செயற்கையாக தான் நிறைய பண்ணாங்க, நிறைய ஆர்டிஃபிஷியல்ஸ் தான் இருக்கு. ஸோ ஜவ்வாது பவுடர் அப்படின்ற பொழுது உங்களுக்கு எப்படி வந்து சந்தனம் வந்து ஒரு சுகந்தத்தையும் ஒரு வசியத்தையும் ஒரு சாந்தத்தையும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக கடாட்சத்தையும் கொடுக்குதோ, இந்த ஜவ்வாது பவுடரும் அதே போல உங்களுக்கு ஒரு சுகந்தத்தையும் ஒரு அமைதியான ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனையும் அதுக்கப்புறம் நம்ம உடல்ல வந்து உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய நம்மளோட செல்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அந்த ஒரு தன்மை வந்து இந்த ஜவ்வாது பவுடருக்கு உண்டுங்க. இந்த ஜவ்வாது பவுடர் வந்து நீங்க நார்மலா பன்னீர்ல குழைச்சும் தேய்க்கலாம். இப்ப பன்னீர்ல குழைச்சி தேய்க்கும் பொழுது பன்னீரோட ஸ்மெல் தான் அதிகமாக, அதாவது தண்ணியில லைட்டா குழைச்சி நல்லா உடம்பு முழுக்க தேய்க்கும் பொழுது இந்த வசிய தோற்றம், அதாவது எனக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வமே எனக்கு ஒரு வசீகர தோற்றத்தை, எனக்குள்ள ஒரு ஆளுமை திறமை, எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அட்ராக்டிவ் தன்மையை வந்து வெளியே கொண்டு வரணும்னு வேண்டி தேய்க்கணுங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வசீகர தன்மை இருக்கும். எதனால நான் முதலே சொன்ன மாதிரி இதுல வந்து வசிய மந்திரத்தை ஜபிச்சதுனால அதுக்கு வசிய தன்மை இருக்கும். ஸோ இந்த மூலிகையை நம்ம வந்து நம்மளோட சிருஷ்டி ஒளியில நம்மளோட கோவில்ல இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு பூஜை பண்ணுது. ஸோ இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பர்ஃப்யூம் அடிக்கிறோம், இல்லை ஒரு சென்ட் பூசிட்டு போகிறோம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல். ஸோ இயற்கையாக நம்ம இயற்கையோட இயற்கையாக ஒன்றி இயற்கை கொடுக்கக்கூடிய மூலிகையை கொண்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் மேலே வரக்கூடிய அந்த அந்த து வேர்வையின் துர்நாற்றம் வந்து சில பேர் கிட்டேயே சேர்க்க விடாது. ஸோ அந்த நாற்றம் வந்து அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அது ஒரு விதமான ஒரு துர்நாற்றம் வரும். அது எப்படின்னே தெரியாது. அந்த நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி வெஜிடேரியனாக இருந்தாலும் அந்த ஒரு விதமான துர்நாற்றம், அது கிட்டேயே போக முடியல, குமட்டிக்கிட்டு வாந்தி வர மாதிரி ஃபீல் ஆகும். அந்த வாமிட்டிங் சென்சேஷனால அவங்க கிட்ட பழகணுன்ற எண்ணமே போயிடும். ஐயோ அந்த அந்த மனுஷனா அதை கிட்டே நெருங்க முடியாது. சில பேர் பயன்படுத்தின ஆடை இருக்கு இல்லைங்களா, அந்த ஷர்ட் வேர்த்து ஊத்துது, அந்த வேர்த்து ஊத்தும் போது அந்த நாற்றம் வந்து வெளியில வந்து வேர்வை நாற்றம்னு சொல்லுவாங்க. சில பேர் அந்த சட்டையை போடும்போது அவங்களுக்கும் அந்த வேர்வை நாற்றம் வந்து தொற்ற ஆரம்பிக்கும். இந்த ஜவ்வாது பயன் பவுடரை வந்து நீங்க குழைத்து நீங்க அந்த உடல்ல பூசும் பொழுது அந்த வேர்வை, அந்த காலத்துல வந்து நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சந்தனத்தையும் ஜவ்வாதையும் நல்லா கலந்து நம்ம அவங்களோட உடம்பு முழுக்க பூசி அவ்வளோ ஒரு தேஜஸா இருப்பாங்க. ஸோ இப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா, இப்போ நீங்க குங்குமம் வச்சிருக்கீங்க, அந்த ஒரு தாழம்பூ குங்குமம்னு வச்சுக்கோங்க, இந்த ஜவ்வாது பவுடர் அதில் கூட லைட்டாக இது பண்ணி கொஞ்சம் லைட்டாக குழச்சி நெத்தியில வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வசீகர முக தோற்றத்தை கொடுக்கும். அதே இந்த ஜவ்வாது பவுடர் கொஞ்சம் எடுத்து நீங்க தண்ணியில நல்லா குழச்சிட்டு ஒரு நல்ல சூடு பறக்க ஆனதுக்கப்புறம் உடம்பு முழுக்க தேய்ச்சிட்டு காலையில குளிச்சதுக்கப்புறம் தெய்வத்தை இடத்துல போய் நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா அந்த தெய்வத்தோட அந்த ஆகர்ஷண சக்தியில உங்க உடம்புக்கு பாஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டிரான்ஸ்மிட்டரா இது வேலை செய்யும். So you can transmit and receive both, ரெண்டுமே எடுக்க முடியும். டிரான்ஸ்மிட்னா கொடுக்கறது, ரிசீவ்னா வாங்குறது. ஸோ நீங்க ஒரு தெய்வத்தை இடத்துல இருந்து உங்களோட நெகட்டிவிட்டிஸ் அங்கே கொடுத்துட்டு அங்க இருக்கிற பாசிட்டிவ் எடுக்கக்கூடிய ஆற்றலை இந்த ஜவ்வாது பவுடர் கொடுக்கும். அதுக்கேற்ற வசியத்தன்மை. இப்போ நான் ஒரு காரியமா போறேன், அந்த காரியத்தை நான் உட்காந்துருக்கேன், அந்த வாசனை இவர் வந்தாலே ஒரு விதமான ஒரு சுகந்தம் வருங்க. ஸோ இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வாது பவுடரோட சில மூலிகைகளும் கலக்கலாம். ஆனால் தனியாக நிறைய பேர் நம்மளோட ஷாப்பில் வந்து சார் ஜவ்வாது பவுடர் எனக்கு வேணும், நல்ல தன்மையில் வேணும்னு கேட்கும்பொழுது அதை எடுத்து நாங்கள் பூஜை பண்ணி உங்களுக்கு மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து கொடுக்குறோம். இந்த பவுடரை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே காலையில் எழுந்திரிச்ச உடனே குளிச்சு முடிச்சு வந்தோடனே எல்லாரும் ஒரு ஒரு பிஞ்ச் வச்சு இல்லை கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டு தண்ணி ஊற்றி இல்லை பன்னீர் விட்டு நல்லா குழைச்சி உடம்பு முழுக்க தேய்ச்சிட்டு அந்த குங்குமத்திலேயோ இல்லை விபூதிலையோ நல்லா குழைச்சி அதை நீங்கள் நெத்தியில இட்டுட்டு போகும்போது அந்த வாசனை, அந்த சுகந்தம் நீங்கள் அந்த நறுமணத்தை நீங்கள் நுகர்ந்து பாருங்க, அந்த அளவுக்கு மாற்றம் இருக்கும். இல்லை நான் தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ண போனா ஒரு பிஞ்சு நீங்கள் அதில் போட்டு நல்ல தண்ணியில நல்லா அடிச்சுட்டு இந்த பன்னீர் அந்த இந்த சொர்ண அபிஷேகம் சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் நல்லா அடிச்சுட்டு மேலே ஊற்றி விட்டு பாருங்க, அந்த இடமே அந்த ஒரு விதமான ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், அதாவது நேர்மறை ஆற்றல் எப்போ வரும்னு கேட்டீங்கன்னா நல்ல விதமான சுகந்தங்களை நம்ம நுகர்ந்து நுகர்ந்து வரும்போது நேர்மறையானதால் நல்ல விஷயங்கள் பண்ணணும், நல்ல தாட் ப்ராசஸ், நம்ம சிந்தனைகள் ஒழுங்காக, நம்ம பார்க்குறவங்க பேசுறவங்க பழகுறவங்க எல்லாம் நமக்கு நல்லவங்களாக அமையணும்னா அந்த சுகந்தம்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த சுகந்தத்தை வசீகர சுகந்தமாக தரக்கூடிய இந்த ஜவ்வாது பவுடர் நம்ம சிருஷ்டி ஒளியில் அவைலபிள் இருக்கு. ஸோ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.